அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் 19-08-2024 திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 3ஆம் நாள், பௌர்ணமி. பௌர்ணமி திதி இரவு 11:55 மணி வரை, பிறகு பிரதமை. திருவோணம் நட்சத்திரம் காலை 8:10 மணி வரை, பிறகு அவிட்டம். யோகம் அமிர்த யோகம். இன்று ஆவணி அவிட்டம் பௌர்ணமி. நல்ல நேரம் 6:15 தொடக்கம் 7:15 வரை, பின்பு 4:45 தொடக்கம் 5:45 வரை. ராகு காலம் மாலை 7:30 தொடக்கம் 9 மணி வரை. யமகண்டம் மதியம் 10:30 தொடக்கம் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று தெய்வீகம் மற்றும் நவக்கிரக சாந்தி பரிகாரங்கள் செய்ய, விவசாயம் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, விஷ்ணு பூசை செய்ய நன்று. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ வெங்கடாஜலாபதியை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.